தாவாக்கா TVK Vijay அவர்களுக்கு இது ஒரு பெரிய கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் விக்ட்ரினே சொல்லலாம். ஏன்னா உச்ச நீதிமன்றம் Supreme Court has ordered for a C B I enquiry. இதுதான் டிவிகே வந்து இவ்வளோ நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு விக்ட்ரியாக இருக்க போது பிஃபோர் the elections. ஏன்னா வந்து இவ்வளோ நாள் அவங்கள வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட், மதுரை டிவிஷன், மதுரை ஹைகோர்ட்டில் வச்ச ஒரு கேஸ் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் தனி நீதிபதி எடுத்து ஒரு எஸ்ஐடி ப்ரோப் நடத்திட்டு இருக்காங்க. அதில் வந்து விஜய் டீம் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னு சொல்லி சிபிஐ என்கொயரி கேட்டாங்க. அதெல்லாம் கொடுக்க முடியாது. அதான் வந்து we have தனி குழுவிலேயே வந்து செப்பரேட் இண்டிவிஜுவல் எஸ்ஐடி டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணி அஸ்ரா கார்க் தலைமையில் பண்ணியிருக்கோம். ஸோ அது தீர்ப்பு வரட்டும், பார்க்கலாம். சிபிஐலாம் வந்து ஒரு கட்சி கேட்டதுக்காக கொடுக்க முடியாதுன்னு ஒன்று அவங்க சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் I just எக்ஸாக்டாக என்ன வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்கன்றதை I just give you clear clarity கொடுக்குறேன். ஸோ that அது உங்களுக்கு வந்து ரொம்ப ப்ரிசைஸ் அப்டேட்டாக இருக்கும். நேர்மையான விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறோம்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. கரூர் விஜய் பிரச்சாரத்தில் நாற்பத்தோரு பேர் பலியான வழக்கை சிபிஐ விசாரிக்க உச்ச நீதிமன்றம் உத்தரவு. விசாரணையை கண்காணிக்க உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் மூணு பேர் கொண்ட குழு அமைச்சிருக்காங்க. அண்ட் உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமையிலான குழுவில் இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் தமிழ்நாடு கேடராக இருக்கலாம், தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருக்கக்கூடாது. இந்த பாயிண்ட் is very important. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ரெப்ரசன்டேட்டிவ் ஆல்ரெடி தமிழ்நாடு போலீஸ் எல்லாருமே சொல்லிட்டாங்க. இதுக்கும் நாங்கள் வந்து எல்லாமே வந்து இந்த கரூர் ரேலியில் வந்து என்னென்ன பாதுகாப்பு கொடுக்கணுமோ எல்லா ப்ரொடெக்ஷன்ஸ் எல்லா ப்ரோட்டோகால்ஸுமே நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டோம். எங்கள் சைடில் எந்த மிஸ்டேக்குமே இல்லை. எல்லாமே வந்து டிவிகே அவங்க சைடில் லேட்டாக வந்தது, அவங்க ஒழுங்குபடுத்தாத க்ரௌடை ஒழுங்குபடுத்த எல்லா ஸோ எங்கள் சைடில் வந்து எல்லா ப்ரோட்டோகால்ஸும் நாங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கோம். இந்த ரேலிக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணியிருக்கோம். இனஃப் போலீஸ் ஃபோர்ஸ் கொடுத்துருக்கோம், எல்லா பந்தோபஸ்தும் பண்ணியிருக்கோம், ஆர்கனைஸ் ஒழுங்காக பண்ணியிருக்கோம். அவங்க கேட்ட இடத்துல தான் எலெக்ஷன் ரேலி நடத்த பெர்மிஷன் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி முடித்தாங்க. ஸோ அப்போயே வந்து தாவாக்கா வந்து ஆல்ரெடி அவங்க சைடில் தப்பு இல்லைன்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ அவங்ககிட்டயே வந்து நீங்கள் எஸ்ஐடி ப்ரோப் வந்து ஒன்று கொடுத்து அஸ்ரா கார்க் தலைமையில் கொடுத்தீங்கன்னா அது எங்களுக்கு சாதகமாக கண்டிப்பாக வராதுன்ற கருத்தை தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருக்கக்கூடாது. உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமையிலான குழுவில் இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் தமிழ்நாடு கேடராக இருக்கலாம், தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருக்கக்கூடாதுன்றதை தெளிவாக கொடுத்துருக்காங்க. நான் ஏன் இதை ப்ரிசைஸாக அப்படியே சுப்ரீம் கோர்ட்டில் வந்த அந்த டைரக்ஷன்ஸை உங்களுக்கு படிக்கிறேன்னா it's a very sensitive matter. So that ஒரு விஷயம் கூட நம்ம அடிஷ்னலாக நம்மளா வந்து ஆம்பிகுட்டி ஆர் அசம்ஷனில் பேசுனதாக இருக்கக்கூடாது. It has to come to my subscribers and viewers in a very precise and clarity manner what the Supreme Court has directed in this case. So அரசியல் கட்சிகளுக்கு அரசியல் கட்சிகளுக்கு நெறிமுறைகள் வகுக்க கோரிய வழக்கில் எப்படி கிரிமினல் வழக்கின் வரம்பிற்குள் தனி நீதிபதி விசாரித்தார் என விளக்கம் கேட்டுள்ளோம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகளுக்கு நெறிமுறைகள், இந்த ரேலி எப்படி இந்த ரேலி வந்து எப்படி ஹைவேல நடத்தணும், எப்படி வந்து இந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து, ஏன்னா அது நடந்தது வந்து it's a highway. So அந்த மாதிரி இடங்கள் நடத்தும் போது என்ன வழிநெறிமுறைகள் கட்சிகளுக்கு வகுக்கப்படணும் இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம இதை வந்து வகுத்திருக்கோம். ஆனால் அதுலேயே இவ்வளோ குளறுபாடு குளறுபாடுகள் வந்து நடந்திருக்கு. ஸோ வந்து அரசியல் கட்சிகளுக்கான நெறிமுறைகள் வகுக்க கோரிய வழக்கில் எப்படி கிரிமினல் வழக்கு வழக்கு வரம்பிற்குள் தனி நீதிபதி விசாரித்தார் என விளக்கம் கேட்டுள்ளோம். ஏன்னா கேஸுக்கும் போட்ட கேஸ் வந்து ஹைவேஸில் எப்படி எலெக்ஷன் ராலி என்னென்ன எஸ்ஓபி மூலமாக இனிமேல் நடத்தணும், so that there will not be any casualties or incidents of such uh, unforeseen deaths and other stampedes happening in rally. அது நடக்காமல் நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கான வழிமுறைகளுக்காக தான் இந்த கேஸே வந்து போட்டது. அதுக்குள்ள கிரிமினல் வழக்காக்கி விஜயோட லீடர்ஷிப் குவாலிட்டி, ஏன் விஜய் தாவாக்கா டீம் எல்லாருமே அந்த ரேலி இதுக்கப்புறம் ஓடிட்டாங்க, இதை பற்றி தான் எல்லாரும் பேசிகிட்டு இருந்தாங்களே தவிர அந்த எஸ்ஐடி ப்ரோப்பில் மெயினாக வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் எப்படி ஒரு தனி ஜட்ஜ் வந்து இத்தனை கமெண்ட்ஸை வந்து பாஸ் பண்ணலாம், அதுக்கு தான் அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீலும் பண்ணியிருந்தாங்க. ஸோ எந்த ஆவணங்களையும் பரிசீலிக்காமல் தனிச்சையாக தனி நீதிபதி எஸ்ஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டது எப்படி என விளக்கம் கோரப்பட்டுள்ளது. இதுதான் வந்து தாவாக்கா அவங்களுக்கு கிடைச்ச ஒரு விக்ட்ரி. இதைத்தான் அவங்களும் கேட்டிருந்தாங்க, எப்படி வந்து ஒரு தனி ஜட்ஜ் வந்து எங்களோட லீடர்ஷிப் டீமை வந்து கொஸ்டின் பண்ணி, ஏன்னா இதுக்கும் போட்ட கேஸ்க்கும் சம, அதாவது நடந்துட்டு இருக்க விசாரணை வந்து வழிமுறைகள் எப்படி வந்து எலெக்ஷன் ராலி நடத்தணுன்றது. ஆனால் இதில் எங்கே தாவாக்காவோட லீடர்ஷிப்பை வந்து நீங்கள் எதுக்கு வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, எதுக்கு வந்து நீங்கள் வந்து தாவாக்கா பீப்புளெலாம் ஓடிட்டாங்க, போலீஸ் சொல்லி தான் நாங்கள் வந்து கிளம்புனா வேறு ஃபர்தர் அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுன்னு. ஆனால் அவ்வளோ வந்து எங்களை விமர்சிக்க வேண்டிய நெசசிட்டி என்னன்னு கேட்டிருப்பாங்க தாவாக்கா தரப்பில் வந்து கோர்ட்டில் அப்பீல் பண்ணும்போது. எஸ்ஐடி விசாரணைக்கு தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் பல கேள்விகள் எழுவதால் நேர்மையான விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறோம் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன நம்ம இதில் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு எஸ்ஐடி ப்ரோப் இப்போது சுப்ரீம் கோர்ட்டு வச்சுருக்காங்க. இதில் தமிழ்நாட்டை சேர்ந்த பீப்புள் வந்து இருக்க மாட்டாங்க. All the higher officials, police officers or all the I P S or whatever cadre of people are appointed under this retired uh, judge nominated by the Supreme Court. தமிழ்நாட்டை சார்ந்த கேடராக இருக்கலாமே தவிர தமிழ்நாட்டை சார்ந்தவங்களாக இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து ஒரு நியூட்ரலான தீர்ப்பு இதில் கிடைக்கும், அன்பயஸ்டான்றதை வந்து ரொம்ப வலியுறுத்தி இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ரிசல்ட் பேஸ் பண்ணி விஜய்க்கு வந்து பெரிய சக்ஸஸ் வந்து இந்த எலெக்ஷனில் வரலாம். இதனால் யாரெல்லாம் என்னென்ன உண்மைகள் வெளிவரும்ன்றதை நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா எல்லாருமே கேட்டது தான், ஒரு ஃபேர் இனஃப் சிபிஐ விசாரணை வைங்க, லோக்கல் டீம் வச்சு எஸ்ஐடி ப்ரோப் வேண்டாம்னு. ஸோ கண்டிப்பாக இந்த சிபிஐ விசாரணை ரொம்ப ஒரு முக்கியமான தீர்ப்பாக பார்க்கப்படும். எல்லாருமே வந்து இந்த சிபிஐ ப்ரோபில் வர இதை பேஸ் பண்ணி தான் வந்து ஜட்ஜ்மெண்டல் விஷயங்கள் நிறையாவே நடக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து this is going to be a very good turning point for T V K, because it is their almost a success for what they have much requested with the Supreme Court. அவங்க சர தரப்பில் வாதாடும் போதும் சரி, இதை தான் அவங்க கேட்டிருந்தாங்க. எங்கள் தலைமையை வந்து எதுக்கு இவ்வளோ விமர்சிக்கணும், கேஸ் வந்து நடந்துட்டு இருக்கிறது வேற ஒரு விஷயத்துக்கு, வழிமுறைகளுக்காக, ரேலி வழிமுறைகள் வைக்கிறதுக்காக. ஆனால் லீடர்ஷிப் குவாலிட்டியும் தாவாக்கா பீப்புள் ஓடிட்டாங்கன்னு சொல்கிறதுக்கான விஷயங்களோ, அதே மாதிரி நாங்கள் இவங்க லேட்டாக வந்துட்டாங்க, யார் எப்படி வந்திருந்தாலும் போலீஸ் தரப்பில் அங்கே பாதுகாப்பு கொடுத்துருக்கணுன்றது தான் எல்லா எதிர்கட்சி பீப்புள் வந்து சொல்கிறது. ஸோ ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்க வேண்டியது எந்த கட்சி பீப்புள் என்ன ரேலி எப்படி வச்சாலும் அங்கே வர பப்ளிக் பீப்புளுக்கும் அங்கே ரேலியில் பேச வரவங்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது கவர்மெண்ட்டோட வேலை. ஸோ அதை வந்து கவர்மெண்ட் செய்ய தவறிட்டாங்க. அவங்க சைடில் என்ன ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்க போகிறாங்கன்றது. ஸோ இது வந்து ஒரு நியூட்ரலான என்கொயரியாக இருக்கணும். ஸோ தாவாக்கா கேட்ட மாதிரி சிபிஐ விசாரணை ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது சுப்ரீம் கோர்ட்டில். ஸோ இப்போது சுப்ரீம் கோர்ட் வச்சிருக்க எஸ்ஐடி எப்படி தீர்ப்பு கொடுக்குறாங்கன்றதை வச்சு the election is going to have its own fate of twist and turns. ஏன்னா இது வந்து தாவாக்காக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு ட்ரம்ப் கார்டு. ஸோ இதை வந்து எப்படி வருதுன்றதை பொறுத்து அவங்களுக்குமே வந்து பாசிட்டிவாக நெகட்டிவாக எப்படி போக போகுதுன்றதையுமே we all need to wait and watch. So திருப்பி திருப்பி நம்ம பதிவு பண்ணுற மாதிரி நம்ம என்றைக்குமே காசிப் பேச மாட்டோம். இந்த பதிவு நம்ம அடிக்கடி எப்பயுமே மீட் பண்ணுறது வந்து என்ன விஷயங்கள் பொலிட்டிக்ஸ் நம்மளை சுற்றி நடந்துட்டுருக்கு, தமிழ்நாடு ஆகட்டும், throughout India, domestic and international. So நம்ம அஸ் அ ஃபேமிலி மீட் பண்ணுறது, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணி பாசிட்டிவான விஷயங்களை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம எல்லாருமே ஒரு கிளாரிட்டியான சமூகமாக இருக்கிறதுக்கான பதிவும் சந்திப்பும் தான் இந்த முயற்சிகள், இந்த பதிவுகள் நம்ம அடிக்கடி வந்து இன்ட்ராக்ட் பண்ணி டிஸ்கஸ் பண்ணுறது. ஸோ கண்டிப்பாக இந்த எஸ்ஐடி ப்ரோபோட ஃபர்தர் ப்ராக்ரஸ் பற்றி மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, be safe. Thank you friends.